வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். நம்முடைய இன்றைய நேர்காணல்ல ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பத்தி விவாதிக்கிறதுக்காக நம்மோடு இணைந்திருப்பது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோவை பகுதியின் பிரமுகர் திரு அசோக் ஸ்ரீநிதி அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரை வரவேற்று நிகழ்ச்சியை தொடங்கும். வணக்கம்.
வணக்கம்ங்க.
கடந்த 2 நாட்களாக உங்களுடைய பேர் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல ஒரு கான்ட்ரவர்சி ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு ஒரு இஷ்யூவா மாறி இருக்கு. என்ன ரீசன் அப்படின்னாக்க, அண்மையில கூட திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிக்கையில உங்களுடைய பேரை குறிப்பிட்டு உங்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாகவும், அது மட்டும் இல்லாம உங்களுக்கு காவல்துறையினுடைய பாதுகாப்பு வேண்டும்னு சொல்லிட்டும் அந்த அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. பெரும்பாலான அறிக்கைகளை இந்த மாதிரி நாங்க பார்த்தது கிடையாது. இந்த மாதிரியான ஒரு அறிக்கை வெளிவருவதற்கான காரணம் என்ன, என்ன நடந்தது அப்படின்றத நீங்க தெளிவுபடுத்துனீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓகே. நாங்க இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி பார்த்தீங்க அப்படின்னா, போன வருஷம் அக்டோபர் மாசத்துலேருந்து, அதாவது 8வது மாசத்துலேருந்து ஒரு மோசடி தொடர்பா புகார் குடுத்துட்டு இருக்கோங்க. மோசடி வந்து இப்போ எங்க ஊரு, நான் கோயம்புத்தூர்ல இருக்கேங்க. கோயம்புத்தூர்ல இந்த பொருளாதார குற்றங்கள்னு சொல்லுவாங்க. Economic offences. இந்த எக்கனாமிக் அஃபென்சஸ் வந்து எக்கச்சக்கமா ஆயிட்டே வருது. ஏதோ ஒரு ஒவ்வொரு காலத்திலயும் பார்த்தீங்க அப்படின்னா, ஏதோ ஒரு பேர வச்சுக்கிட்டு மக்கள் கிட்ட இருந்து, அதுவும் பணக்காரங்க கிட்ட இருந்து இல்ல, பாமர மக்கள் கிட்ட இருந்து எக்கச்சக்கமா பணத்த வந்து வசூலிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அது தொடர்பா நாங்க வந்து புகார் குடுக்க ஆரம்பிச்சது போன வருஷம் அக்டோபர் மாசத்துலேருந்து புகார் குடுக்க ஆரம்பிச்சோம். இப்போ இன்னைக்கு தேதிக்கு 250 நாட்கள் ஆயிருச்சுங்க. நாங்க அந்த நிறுவனம் 2000 கோடி மோசடி பண்ணியிருக்காங்க. இன்னும் மேலும் 3000 கோடி வந்து அவங்க மோசடி பண்ண போறாங்க. அத தடுத்து நிறுத்தியே ஆகணும்னு சொல்லிட்டு புகார் கொடுக்க ஆரம்பிச்சு, எஃப்ஐஆரும் போடப்பட்டது. இந்த சமயத்துல அந்த நிறுவனத்திலிருந்து அந்த உரிமையாளர் கூட பயணிக்கிற ஆட்கள் வந்து நமக்கு கொலை மிரட்டல் குடுத்திருக்கிறாங்க. ஸோ அது தொடர்பா தான் வந்து இப்போ எங்க தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கை வந்து குடுத்திருக்கிறாரு. அதாவது நாங்க மோசடி நிறுவனத்து மேல தான் புகார் குடுத்திருக்கிறோம். இது காவல்துறை வந்து எஃப்ஐஆர் போட்டு விசாரணை செஞ்சுட்டு இருக்கு. அதுலயும் கொஞ்சம் தோய்வு இருக்கு. டிலே ஆயிட்டே இருக்குது. அதே மாரி எங்க பாட்டாளி மக்கள் கட்சியோட மாவட்ட செயலாளர் யார் புகார் குடுத்தாங்களோ, அவங்கள வந்து குவைட்டா இருக்கிறதுக்கு, அமைதிப்படுத்துறதுக்காக இந்த மாரி ஒரு கொலை மிரட்டல் குடுத்திருக்காருன்னு சொல்லிட்டு அறிக்கை குடுத்திருக்கிறார்.
இல்ல, இப்ப இந்த மைவி3 ஆட்ஸ் அப்படிங்கிறது நீங்க உங்களுடைய குற்றச்சாட்டா சொல்றீங்க. பட் வந்து நாம ஆன்லைன்லயா இருக்கட்டும் அல்லது அதனால் பயன்பெற்றவர்கள் சொல்லக்கூடிய பலரும் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இதனால எங்களுக்கு பெரிய அளவு வந்து லாபம் இருக்குது, பெரிய ஏர்னிங்ஸ் இருக்குது, எனக்கு வேலை கிடையாது, நான் இதுல வந்து நல்லா ஏர்ன் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்றாங்கல்ல. அப்படி அவங்க சொல்லக்குள்ள நீங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு எந்த அளவுக்கு ஆதரவுபூர்வமா இருக்கும்?
ஓகே. இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடலாங்க. இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஐஎஃப்எஸ்ன்னு ஒரு நிறுவனம் 10,000 கோடி வந்து மக்கள்கிட்ட இருந்து கொள்ளையடிச்சுட்டு போயிட்டாங்க. அதாவது மோசடி பண்ணிட்டாங்க. இது வந்து ஒரு ஸ்கேம். இந்த இப்ப ஐஎஃப்எஸ் நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா, தொடங்குனது 2019, மூடுனது 2023. இப்ப இந்த 4 வருஷம் கேப்ல ஏதாச்சும் புகார் வந்திருக்கா அப்படின்னா, ஒரே ஒரு புகார் கூட கிடையாது. இந்த பீரியட வந்து கூலிங் பீரியட்ன்னு சொல்லுவாங்க. இந்த பீரியட் என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க உள்ள சேர்ந்திருக்கிற அத்துணை பேருக்குமே அவன் காசு குடுத்துக்கிட்டே இருப்பான். அவங்க காச வாங்கியே, அத வந்து காசு ரொட்டேஷன் சர்க்குலேஷன் நடந்துகிட்டே இருக்கும். ஏன்னா, இப்போ ஒரு 100 பேர் இருக்கிறாங்க. 80 பேர்த்துக்கு வந்து அவன் காச குடுக்குறான். 20 பேர்த்துக்கு வந்து அவன் காச குடுக்கல அப்படின்னா, இந்த 20 பேர் என்ன பண்ணிருவாங்க அப்படின்னா, கண்டிப்பா போய் போலீஸ்ல புகார் குடுத்துருவாங்க. அப்ப இந்த செயின் லிங்க் வந்து பிரேக் ஆயிரும். அதனால இவன் என்ன பண்ணுவான்னா, அந்த கூலிங் பீரியட்ல அந்த நிறுவனம் தொடங்கி 2 1/2 வருஷம், 3 வருஷம் அந்த கேப்ல பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே அது நீங்க ஆள் சேர்த்தி விடுறீங்களோ, சேர்த்தலையோ, என்ன ஆயிட்டாலும் அவன் வந்து பணம் குடுத்துக்கிட்டே இருப்பான். அப்பதான் வந்து அவங்க நம்பிக்கை. மக்கள் வந்து, "ஓ! இது நல்ல நிறுவனம்" அப்படின்னு சொல்லிட்டு, அவங்ககிட்ட இருந்து வாங்குற பணத்த கூட திரும்ப கொண்டு போய் அந்த கம்பெனியிலேயே முதலீடு செய்வாங்க. இதுதான் அந்த கூலிங் பீரியட். என்னைக்கு வந்து அவன் ஒரு டார்கெட் வச்சிருப்பான். நான் 3000 கோடி, இல்ல 4000 கோடி, இல்ல 10,000 கோடி இது வந்தோனே நம்ம இழுத்து மூடிட்டு போயிரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அவன் ஒரு பிளான் வச்சிருப்பான். ஒரு டார்கெட் வச்சிருப்பான். அந்த டார்கெட் அச்சீவ் ஆகுதோ, அன்னைக்கு வந்து அவன் இழுத்து மூடிருவான். யாருக்கும் அதுக்கப்புறம் ஒரு பைசா கூட கிடைக்காது.
இப்ப இதுக்கு முன்னாடி நீங்க புகார் கொடுக்கறதுக்கு முன்னாடி எதுவும் புகார் பதிவாயிருக்குங்களா?
அதுக்கப்புறம் இல்ல பதிவு ஆகல.
பட் ஆனா பேமெண்ட் கொடுக்கறது உண்மைதான்.
பதிவாகல. பேமெண்ட் குடுத்துட்டு தான் இருக்காங்க. அதான் அதுக்காக தான் இந்த எக்ஸ்பிளனேஷனே குடுக்குறேன்.
சோ இப்ப நீங்க வந்து ப்ரீகாஸ்ட் பண்றீங்க, அதாவது இதுக்கு மேற்பட்ட அவங்க வந்து அந்த பணத்தை வந்து ஏமாத்தலாம்ன்றதுக்காகவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறதா சொல்றீங்க.
இப்ப என்ன அது நம்ம சொல்றோம்னாங்க, இப்ப அந்த ஐஎஃப்எஸ் நிறுவனம் நம்ம எக்ஸாம்பிள் முடிச்சிடுறேங்க. அவன் என்னைக்கு அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணிட்டு அவன் வெளிய ஓடி போறானோ, அதுக்கப்புறம் பணம் வராது. அதுக்கப்புறம் தான் மக்கள் புகார் குடுக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ இந்த இந்த சட்டம் இதுக்கு புகார் குடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா, நம்ம அரசாங்கம் வந்து டான்பிட்ன்னு ஒரு ஆக்ட்ல, அதாவது ஒரு சட்டத்தில தான் வந்து அத வந்து கைது செய்வாங்க. அந்த நிறுவனத்து மேல வழக்கு பதிவெல்லாம் செய்வாங்க. இந்த வழக்கு பதிவு செய்யும்போது இந்த டான்பிட் ஆக்ட் அப்படிங்கிறத ஒண்ணு யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஆக்ட், இந்த சட்டம் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து 25 வருஷம் ஆகுது. கடந்த ஜான்வரி 26வது நாள் 26th அன்னைக்கு மதுரை ஹைகோர்ட்டோட ஜஸ்டிஸ் புகழேந்தி சார் ஒரு தீர்ப்புல வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த டான்பிட் சட்டம் வந்து 25 வருஷம் ஆகுது. ஆனா ஒரே ஒரு முறை கூட இந்த மோசடிகள் நடக்கிறதுக்கு முன்னாடி பிரிவென்ஷன் ஆங்கிள்ல தடுக்கவே கிடையாது. EOW officers, economic offence விங்குக்கு கடமையே இருக்குது. அவங்க வந்து மோசடியை தடுக்கணும். நடந்து முடிச்சதுக்கு அப்புறம் அவன் மேல போய் வழக்கு போடுறது அவங்க வேலை, அது மட்டும் கிடையாது. ஆனா நடக்கும் போதே தடுக்கணும், அது அவங்க கடமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல போடுறாரு. அது இல்லாம என்ன சொல்றாரு அப்படின்னா, அதுலயே கடைசி பாயிண்ட்ல என்ன சொல்றாருன்னா, நம்மளோட கவர்மெண்ட், நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து EOW ஆபீசர்ஸ்க்கு இத சொல்லணும். நீங்க வந்து கண்டிப்பா தடுக்க வேண்டியது உங்க கடமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட் ஜஸ்டிஸ் சொல்றாரு. நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்? அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, முதல் முறையா ஒரு மோசடி நடந்துட்டு இருக்கும்போது போய் அத வந்து தடுத்திருக்கு. பிரிவென்ஷன் ஆங்கிள்ல பண்ணியிருக்கு. இதனால என்ன ஆகுதுன்னா, இப்ப வரை காசு வந்துட்டு இருக்கு. ஒரு பிரச்சனையும் இல்ல. ஆனா, இவங்க என்னைக்கு மூடிட்டு போறாங்களோ, அதுக்கப்புறம் லட்சக்கணக்குல மக்கள் வந்து கம்ப்ளைண்ட் குடுக்க ஆரம்பிப்பாங்க. அதெல்லாம் இல்லாம 3000 கோடி இந்த நிறுவனத்துக்குள்ள வரத பாட்டாளி மக்கள் கட்சி தடுத்திருக்கு. ஒரு வாரம்.
இல்ல, இதுலதான் எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி எழுது. நீங்க சொல்றீங்க, அதாவது அவங்களுடைய பேமெண்ட் வந்து ஏமாற்றப்படுவதற்கு முன்பாகவே நம்ம வந்து பிரிவெண்டா வந்து நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
சோ இது வரைக்கும் யாரும் புகார் கொடுக்கல.
இல்ல, இப்ப 2 பேர் குடுத்தாச்சு.
அந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல உங்க பேரை குறிப்பிட்டு திரு அசோக் ஸ்ரீநிதி வந்து ஒரு விளம்பரத்துக்காக அதை பண்றாரு, அவர் வந்து வேறு சில காரணங்களால அதை பண்றாருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப மக்கள் மத்தியிலுமே ஒரு கேள்வி என்னவா இருக்குது அப்படின்னா, இப்போ அந்த ரோல் பண்ணக்கூடிய பேமெண்ட் நத்திங் இஷ்யூ எல்லாருக்குமே நல்லா போயிட்டு இருக்குது, எல்லாமே ஏன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சோ நீங்க இந்த மாதிரி சொல்றீங்க ஒரு கருத்து, இல்ல அவங்க வந்து ஏமாத்துவாங்க போவாங்க. சப்போஸ் வந்து இந்த நீங்க எடுத்துக்கக்கூடிய இந்த முயற்சியால இப்ப முதலீடு பண்ணிருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கான அந்த வருமானம் பாதிக்கப்படுது அவங்க சொல்லக்கூடிய கருத்து.
ம். இல்ல, இல்ல, அது ரைட்டுங்க, ரைட்டு.
சோ அதுக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுக்கலாம்னு இருக்கீங்க, என்ன பண்றீங்க, என்ன பண்ண போறீங்க?
இல்ல. இப்போ முதல்ல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, 2 விஷயம் சொல்றாங்க. 1, ஏற்கனவே பணம் வந்துகிட்டு இருக்கு. அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் தான் குடுத்திருக்கு. இது கூலிங் பீரியட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன தொழில் செய்யறாங்க?
எஸ் எஸ்
இவங்க மக்களுக்கு காசு குடுக்கறது ஒரு பக்கம். ஆனா, அந்த காசு எங்கிருந்து வருது? அந்த தொழில் என்ன அப்படிங்கிறது. இப்ப நீங்க ஒரு பொருள் வாங்குறீங்க. அந்த பொருள விக்கிறீங்க. அந்த லாபத்த வச்சுக்கிறீங்க அப்படின்னா, எந்த பிரச்சனையும் இல்ல. இது முறையான தொழில். ஆனா, இது வந்து பான்சி பிசினஸ். பான்சி பிசினஸ்னா, உங்ககிட்ட இருந்து ரூ. 1,00,000 வந்து பொருள் உங்ககிட்ட இருந்து காசு ரூ. 1,00,000 வாங்கிட்டு, அந்த 1,00,000த்துலேருந்து உங்களுக்கு நான் 10,000 குடுக்குறேன். அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த மாசம் 10,000 குடுக்குறேன். நீங்க ஒரு 4 மாசம் ஆனதுக்கப்புறம், நீங்க இன்னும் ஆள சேர்த்தி விடணும். அந்த ஆள சேர்த்தி விட்டீங்கன்னா, அந்த காசுல உங்களுக்கு குடுத்துட்டு இருப்பேன். அப்படிங்கிறது தான் பான்சி பிசினஸ். இந்த MLM scheme. நம்ம ஒரு தொழில் நடந்துட்டு இருக்கு. இல்ல ஒரு கம்பெனி நடந்துட்டு இருக்கு. ஒரு ஃபவுண்டரி நடந்துகிட்டு இருக்குது. அத போய் தடுக்க கிடையாது. நம்ம தடுத்து இருக்கிறது வந்து பான்சி பிசினஸ். இன்னொன்னு, நம்ம புகார் குடுத்திருந்தோம். புகார் குடுத்ததுக்கப்புறம், இப்போ போலீஸ் வந்து 4 FIR பதிவு செஞ்சிருக்கு. அதுல 2 FIR பார்த்தீங்கன்னா, சுவோமோட்டோவா, அதாவது போலீஸே தன்னிச்சையா வந்து கம்ப்ளைண்ட் அவங்களே அவங்க எஸ்ஐ வச்சு குடுத்து கம்ப்ளைண்ட் எடுத்திருக்கிறாங்க. இப்ப நம்ம வந்து தவறு பண்ணியிருக்கிறோம். இல்ல நம்ம ஒரு நிறுவனத்து மேல பொய்யான குற்றச்சாட்டு வந்து வைக்கிறோம் அப்படின்னா, போலீஸ் தன்னிச்சையா நம்ம நம்ம பேர்ல தான் கேஸ் போட்டு கடைசியில ஏதோ ஒண்ணு ஆச்சுன்னா, அடே இது பாட்டாளி மக்கள் கட்சி தான் தவறு பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
ஆனா, போலீஸ் வந்து சோமோட்டோவா கேஸ் எடுத்திருக்கிறாங்க. அவங்களா வந்து தன்னிச்சையா வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க.
இந்த உண்மை தன்மையை அவங்க அறிஞ்சிருக்கிறாங்க.
உண்மை தன்மை முழுக்க முழுக்க அவங்களுக்கு தெரியும். இதுல இன்னும் நெறைய விஷயம். இது வந்து ஸ்ட்ராங்கா இது என்ன ஆகுது அப்படின்னா, கலெக்டர் கலெக்டர் அதாவது கோயம்புத்தூரோட கலெக்டர் சார் வந்து DO அனுப்பிச்சிருக்காரு. டிஓனா அவர் தனிப்பட்ட லெட்டர் பேட்ல எழுதி அத வந்து உரிய அதிகாரிகளுக்கு ஏடிஜிபிக்கு, எஸ்பிக்கெல்லாம் வந்து அனுப்பிச்சிருக்காரு. அதுல அவரு இது குற்றம் அப்படிங்கிறத தான் எழுதியிருக்காரு. இது உடனடியா விசாரணை செய்யணும் அப்படின்னு எழுதியிருக்காங்க. 1. 2வது கமிஷனர் சார் இது ஒரு பேட்டியிலே வந்து சொல்லியிருக்காரு. இது எம்எல்எம் ஸ்கீமு, இது பாஞ்சி ஸ்கீம். இந்த பாஞ்சி ஸ்கீம் வந்து பேண்டுன்னு சொல்லிட்டு ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. அவரும் தனிப்பட்ட கடிதம் நமக்கு எழுதியிருக்கிறார். உங்க புகார் மேல இந்த நடவடிக்கை எடுத்து இந்த சட்டத்தெல்லாம் போட்டிருக்கோம்.
உங்களுக்கு பர்சனலா அனுப்பி இருக்கிறாங்களா?
பர்சனலா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எழுதியிருக்கிறாங்க. 3வது ஜிஎஸ்டில வந்து அவங்க வந்து எழுதியிருக்கிறாங்க. இதாவது இதுல நெறைய முறைகேடுகள் இருக்கு. இத வந்து விசாரிக்கிறதுக்கு சிஜிஎஸ்டி வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு, அ அவங்க அவங்களோட அவங்களும் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீசர் தான். அவங்க வந்து கடிதம் எழுதியிருக்காங்க. 4வது இஓடபிள்யூ வந்து நம்மளோட ஆர்டிஐக்கு பதில் சொல்லியிருக்காங்க. ஆமா, இந்த நிறுவனம் வந்து எக்கச்சக்கமான பேர்த்துக்கிட்ட முதலீடு வந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க தொழில் எதுவும் சரியா இல்ல. எக்கச்சக்கமான ஜிஎஸ்டி வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஒரு நிறுவனம்னா ஒரு ஜிஎஸ்டி இருக்கும். இல்ல 2 ஜிஎஸ்டி இருக்கும். இவங்க பல்வேறு ஜிஎஸ்டிகள்.
எஸ்.
அது ஏன் அப்படின்னா, அந்த சட்ட ஓட்டைகள்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக கணக்கு செபிக்கு போகாம இருக்கிறதுக்காக. ஒரு ஜிஎஸ்டி ஆரம்பிச்சு 100 கோடி நீங்க முதலீடு வாங்குறீங்க அப்படின்னா, நீங்க வந்து செபிக்கு உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆயிரும். ஆனா இதுல இருந்தெல்லாம் இந்த லூப் ஹோல்ல இருந்தெல்லாம் தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பல்வேறு ஜிஎஸ்டிகள். ஒரு நிறுவனம் பல்வேறு ஜிஎஸ்டிகள் எடுத்து காச வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்ன தெரியுது அப்படின்னா, இது வந்து ஒரு பான்சி பிசினஸ். இது முழுக்க முழுக்க பான்சி பிசினஸ். ரூ. 1,21,000 கட்டுனா அவங்க உங்களுக்கு என்ன தராங்க அப்படின்னா, கேப்சூல்ஸ். அந்த கேப்சூல்ஸோட நார்மல் மதிப்பு பார்த்தீங்கன்னா, ரூ. 300. அத வந்து இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, விலை கூட்டி வந்து விக்கிறாங்க. இதுவுமே சட்டப்படி தப்பு. இதுவுமே இடி வந்து ஒரு அஃபிஷியலா ஒரு கேஸ்ல வந்து அவங்க வந்து பிரஸ் ரிலீஸே குடுத்திருக்காங்க. பத்திரிகை செய்தியே குடுத்திருக்காங்க. அதுல என்ன குடுத்திருக்காங்கன்னா, இந்த மாரி ஒரு பொருள கம்மி ரேட்டுக்கு வாங்கி அத அதிகப்படுத்தி வித்தா அதெல்லாம் தவறு. இது வந்து பான்சி பிசினஸ்ல இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்ட்டு குடுத்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு தான் இது வந்து மோசடின்ட்டு உறுதியா நிக்கிறோம். நம்ம ஒரு கம்பெனி நடந்துட்டு இருக்கு. அங்க லேத்து வச்சு வேலை செஞ்சுகிட்டு இருக்கிறாங்க. இல்ல வந்து ஏதோ ஒரு பொருள உற்பத்தி செய்றாங்க. அந்த நிறுவனங்கள பத்தி நம்ம பேச கிடையாது. இது முழுக்க முழுக்க பான்சி பிசினஸ். என்கிட்ட இருந்து காச வாங்கி எனக்கே திருப்பி குடுப்பாங்க. நான் 4 மாசம் காசு வந்துடும் நான் என்ன நம்புவேன், அடே நம்மளுக்கு காசு நல்லா வருதே அப்படின்னு சொல்லிட்டு, திருப்பி அந்த 40,000 வாங்கியிருக்கிறதையும் கொண்டு போய் அவங்ககிட்ட என்ன காசு வாங்கியிருக்கனோ அதையே திருப்பி கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுவேன். அது இல்லாம என் கூட இருக்கிறவங்க 4 பேத்த சேர்த்தி விடுவேன். அதுதான் இந்த தொழில்ல நடந்துகிட்டு இருக்கு.
உங்களுக்கு கொலை மிரட்டல்லாம் வந்திருக்குது. அந்த ஆடியோ பார்த்தோம். அதுல இருக்கக்கூடியவர் என்ன சொல்றாருன்னா, 2025க்கு மேல நீ இருப்பியா என்பது போன்ற ஒரு வார்த்தையெல்லாம் பயன்படுத்திருக்கிறாங்க. சோ இந்த மாதிரியான மிரட்டல்கள் எல்லாம் வருவதை அடுத்து இந்த விஷயத்துல திரு அசோக் ஸ்ரீநிதி அவர்கள் பின்வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குதா?
வாய்ப்பே இல்லைங்க. பின்வாங்கறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. இதுக்கு எங்க தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அது இல்லாம நேத்து உடனடியா வந்து DGP அவர்கள, அதாவது காவல்துறையில மிக உயர்ந்த போஸ்ட் பார்த்தீங்கன்னா DGP அவர்கள். அவங்க அதான் இயக்குனர், தலைமை இயக்குனர்னு சொல்லுவாங்க. காவல்துறை தலைமை இயக்குனர். அவரையே சந்திக்கிறதுக்கு வச்சு நாங்க வந்து புகார் குடுத்திருக்கோம். இது வந்து என்னன்னா, கொலை மிரட்டல். அதாவது ஒருத்தரோட உயிருக்கு இதுதான் ஹையஸ்ட். <laughs> ஒருத்தர வந்து மிரட்டணும் அப்படின்னா, உன்ன கொன்றுவேன் அப்படிங்கிறது ஹையஸ்ட்.
ஆமா.
உன் பணத்த புடுங்கிருவேன், உன்னோட துணிய புடுங்கிருவேன், உன்னோட உடைமைகள புடுங்கிருவேங்கிறதெல்லாம் ஒரு லெவல். ஆனா இருக்கறதுலயே ஹையஸ்ட் அச்சுறுத்தல் பார்த்தீங்க அப்படின்னா, கொலை மிரட்டல். உன்ன கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி. அத அந்த சீரியஸ்னஸ புரிஞ்சுகிட்டு DGP கிட்டயே வந்து லெட்டர் குடுக்க நாங்க அட்வொகேட்ஸ் எல்லாருமே, அதாவது பாலு அண்ணா இருக்காரு. அவர் தான் வந்து ஒரு மிகப்பெரிய சீனியர் எங்க கட்சியில. அவரு, வினோபா அண்ணா செய்தி தொடர்பாளர். நாங்க எல்லாருமே போய் DGP அவர்கள சந்திச்சு, ADGP அவர்கள சந்திச்சு இந்த புகார்லாம் வந்து குடுத்திருக்கிறோம். பின்வாங்கறதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி என்னைக்குமே வந்து பயந்தது கிடையாது. எங்க தலைவரும் பார்த்தீங்க அப்படின்னா, மிகப்பெரிய விஷயங்களை எதிர்த்திருக்கார். அதாவது டொபாக்கோ லாபி, அதாவது சிகரெட்டை வந்து பொது வெளியில பிடிக்கக்கூடாது அப்படின்ட்டுலாம் அவர் தான் சொன்னாரு. அதே மாதிரி ஐயா கிட்டத்தட்ட 40 வருஷமா வந்து மதுக்கு எதிராக போராடிட்டு இருக்காரு. இதெல்லாம் பெரிய லாபி. இவங்களுக்கு அகேன்ஸ்டா போராடும்போது எத்தனை கொலை மிரட்டல் வந்திருக்கணும், எத்தனை நிறுவனங்கள் வந்து இவங்களை வந்து அச்சுறுத்தி இருக்கணும். இதையெல்லாம் தடுத்து தான், இதெல்லாம் எதிர்த்து தான் இவங்க வந்து போராடி இவ்வளோ வெற்றிகளை வந்து குவிச்சிருக்கிறாங்க. ஸோ நாங்களும் எங்க தலைவர்களை பார்த்து இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நாங்கள் பயந்துக்கிட்டு போற ஆட்கள் கிடையாது. ஸ்ட்ராங்கா நின்று போராடுவோம்.
மைவி3 ஆட்ஸ்ல இதுக்கு மேற்பட்டு யாராவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா நீங்க சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன மேடம்?
இது முறையான தொழில் கிடையாதுங்க. எளிதா வர மணி கண்டிப்பா உங்களுக்கு நிக்காது. இவங்க மேல 4 வழக்கு ஏற்கனவே போட்டிருக்காங்க. இன்னொரு சில வழக்குகள் பதிவு செய்ய போறாங்க. காவல்துறை கண்டிப்பா விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. பதிவு செய்ய போறாங்க. ஒரு நாள் இந்த நிறுவனம் கண்டிப்பா இழுத்து மூடிட்டு போறாங்க. அப்ப எக்கச்சக்கமான லட்சக்கணக்கான ஆட்கள் வந்து இதுல பாதிக்கப்பட்டு புகார் கொடுக்க போறாங்க. நீங்க பொறுமையா இருங்க. மேலும் முதலீடு செய்யாதீங்க. ஆமா, தவறு நடந்துருச்சு, அதை விட்டரலாம். பட் மேலும் போய் முதலீடு செய்யாதீங்க. இன்னும் உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களை சேர்த்தி விடாதீங்க. அவங்க எல்லாம் வந்து பிரச்சனையில மாட்ட போறாங்க. தயவு செஞ்சு அதை பண்ண வேணாம்.
தங்களுடைய சட்ட போராட்டம் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றிங்க.